இங்கே நடக்கிறது? இங்கே எதையோ மறைக்கிறார்கள், கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று அவள் உள்ளுக்குள் சபதம் பூண்டாள். எல்லோரும் உறங்கிய பின் அவள் உள்ளே பூட்டியிருந்த வீட்டைச் சுற்றி தேட ஆரம்பித்தாள். அவள் பயத்துடன் ஒவ்வொரு அறையாகச் சென்றாள். இறுதியாக வீட்டின் பூஜை அறைக்கு அருகில் சத்தம் வராத ஒரு பழைய பரண் போன்ற அறைக்குள் எட்டிப் பார்த்தாள். அங்கே தூசி படிந்த புத்தகங்களுக்கு மத்தியில் ஒரு பழமையான தோல் பைண்டிங் செய்யப்பட்ட டைரி அவள் கண்ணில் பட்டது. அவள் அதை எடுத்து படபடக்கும் நெஞ்சுடன் முதல் பக்கத்தை புரட்டினாள். ஜனனி கண்ட அதிர்ச்சியூட்டும் உண்மைகள். அந்த புகைப்படத்தில் அவளது மாமியாரைப் போலவே அச்சு அசலாக இன்னொரு பெண் இருந்தாள். ஆனால் அவள் பார்ப்பதற்கு ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருந்தாள். புகைப்படத்தில் இருந்த அந்த இரட்டைச் சகோதரிகளில் ஒருவருக்கு மட்டும் இடதுகால் ஊனமாக ஹேண்டிகேப் இருந்தது. ஜனனியின் மாமியாருக்கும் இடது கால் ஊனம் என்பதை நினைத்து அவள் உடல் நடுங்கியது. அடுத்த பக்கத்தை புரட்டியவள் இன்னும் அதிர்ச்சியானாள். அங்கே அவளது கணவனும் ரம்யா என்ற மற்றொரு பெண்ணும் திருமணக் கோலத்தில் இருந்தனர். அப்போது திடீரென ஏதோ சத்தம் கேட்க ஜனனி வேகமாக அந்த டைரியை மறைத்துவிட்டு ஓடித் தப்பித்து ஒளிந்து கொண்டாள். மறுநாள் காலை மாமியார் மல்லிகா ஏதோ வேலையாக வெளியே சென்றிருப்பதை ஜனனி கவனித்தாள். இதுதான் சரியான சமயம் என நினைத்து சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த அந்த பழைய வேலைக்காரியிடம் நைசாக பேச்சு கொடுத்தாள். அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சு. ஒரு போட்டோ பார்த்தேன். என் கணவருக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சா? அந்த ரம்யா யாரு? அவங்களுக்குள்ள எப்ப கல்யாணம் நடந்துச்சு? அந்த வேலைக்காரி திடுக்கிட்டு போனாள். கையில் இருந்த பாத்திரத்தை கீழே போட்டவள் பயத்துடன் வாசலை எட்டி பார்த்தாள். பிறகு ஜனனியின் அருகே வந்து குரலை தாழ்த்தி பேசத் தொடங்கினாள். அம்மா, அந்த பேரை இந்த வீட்ல யாரும் உச்சரிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே வீட்ல தான் கல்யாணம் நடந்துச்சு. ரம்யா அம்மா ரொம்ப தங்கமானவங்க. ஆனா கல்யாணமான ஒரு மாசத்திலேயே இந்த வீட்ல ஏதோ ஒரு கெட்ட சக்தி உலவுறதா அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என்ன ஆச்சு? அவங்க எப்படி இறந்தாங்க? அம்மா கர்ப்பமானாங்க. அந்த சந்தோஷத்துல தான் இந்த வீடே இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம்தான் எல்லாம் மாறுச்சு. அவங்க திடீர் திடீர்னு தனியா பேசுவாங்க, சுவரை பார்த்து தத்து சிரிப்பாங்க. ஒரு நாள் நள்ளிரவுல ஆஸ்பத்திரியில அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க உடம்ப நாங்க பார்த்தப்போ அது தற்கொலை மாதிரி தெரியல. யாரோ அவங்க வயித்தை கத்தியால குத்தி கிழிச்ச மாதிரி இருந்துச்சுமா. இதை சொல்லும்போதே அந்த வேலைக்காரியின் உடல் நடுங்கியது. இதோட விட்டுருங்கம்மா, ஐயாவுக்கோ பெரியம்மாவுக்கோ தெரிஞ்சா அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடினாள ஜனனி விடவில்லை. மாலை தன் கணவன் வந்ததும் அவனை தனியாக அறைக்கு அழைத்துச் சென்றாள். ஏங்க, என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. ரம்யா யாரு? அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஏன் அவங்க மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இறந்தாங்க? கணவன் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் சிலையாக நின்றான். அவனது கண்கள் கலங்கின. ஜனனி, நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா பயமா இருந்துச்சு. ரம்யாவும் உன்னைப் போலத்தான் இந்த வீட்டுக்கு வந்தா. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா திடீர்னு அவளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டா. அம்மாவையே கொல்லப்போனா. வேற வழியில்லாம தான் அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்தோம். அங்க அவ தனக்குத்தானே கத்தியால குத்திக்கிட்டு செத்து போயிட்டா. நீயும் அவளை மாதிரியே பேசி என்னை பயமுறுத்தாதே ஜனனி. என்னால இன்னொரு இழப்பை தாங்க முடியாது. அவன் அழுது கொண்டே அங்கிருந்து வெளியேறினான். ஆனால் ஜனனிக்கு ஒரு விஷயம் தெளிவாகத் தெரிந்தது. தன் கணவன் ஒரு அப்பாவி, அவனுக்கும் எதுவும் தெரியவில்லை. ஆனால் அவன் அம்மா மல்லிகாவிற்கு பின்னால் ஏதோ ஒரு கொடூரமான நிழல் இருப்பதை ஜனனி உணர்ந்தாள். அப்போது அங்கே வந்த மாமியார், ஜனனி, உனக்கு ஏதும் வேண்டுமா என்று கேட்டுவிட்டு ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்தார். அதை குடித்த அடுத்த சில நிமிடங்களிலேயே ஜனனி அங்கேயே மயங்கிச் சரிந்தாள். அவள் கண் விழித்துப் பார்த்தபோது அங்கே டாக்டர் நின்றிருந்தார். ஜனனி கர்ப்பமாக இருக்கிறாள் என்ற செய்தியை டாக்டர் சொல்ல வீடே சந்தோஷத்தில் மூழ்கியது. ஆனால் ஜனனியின் முகத்தில் சிரிப்பு இல்லை. இவ்வளவு சீக்கிரம் இது எப்படிச் சாத்தியம்? தன் கனவில் கண்ட அந்த இருள் சக்தியின் சூழ்ச்சியா இது? தன் கணவனை தனியாக அழைத்த ஜனனி, ஏன் மாமியார் கோவிலுக்கு வருவதில்லை என்று கேட்டாள். அதற்கு அவன், அம்மாவிற்கு கடவுள் நம்பிக்கை போயிருச்சு ஜனனி. அம்மாவோட அக்கா மல்லிகா இறந்தபோது அம்மாவால் அவங்களை காப்பாற்ற முடியல. அந்த துக்கம்தான் காரணம். அன்று இரவு ஜனனி தூங்கும்போது மீண்டும் ஒரு பயங்கரமான கனவு வந்தது. ஒரு இருண்ட அறையில் ரம்யாவை சங்கிலியால் கட்டி வைத்து ஏதோ ஒரு கொடூரமான சடங்கு நடப்பதைக் கண்டாள். திடுக்கிட்டு விழித்த ஜனனிக்கு அறையின் வெளியே ஏதோ சத்தம் கேட்டது. பயத்துடன் வெளியே வந்தவளுக்கு ரம்யாவின் ஆவி தெரிந்தது. அந்த ஆவியே ஜனனியை ஏதோ ஒரு திசைக்கு இழுத்துச் சென்றது. அது நேராகச் சென்றது மாமியார் தாமரையின் அறைக்கு.
ஜனனி அங்கே கண்ட காட்சி அவளது வாழ்நாளின் மிகப்பெரிய அதிர்ச்சி. அங்கே மாமியார் தனது ஊனமான இடது காலைத் தடவிக்கொண்டே மர்ம மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தார். ரம்யாவை பார்த்தியா ஜனனி? ஜனனி அந்த தனிமை அறையில் பித்து பிடித்தவள் போல அமர்ந்திருந்தாள். சுவர்கள் முழுவதும் அதே விசித்திரமான சின்னம். வெளியே ஜனனியின் கணவன் நின்றிருந்தான். தன் மனைவிக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தத்தை விட இந்த மருத்துவமனையின் அமைதியில் ஏதோ ஒரு பெரிய சதி இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. இங்கே ஏதோ தப்பு நடக்குது, ஜனனி இப்படி ஆக வாய்ப்பே இல்ல என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மல்லிகா அங்கே வந்தாள். அறைக்குள் நுழைந்த மல்லிகா ஜனனியை ஏளனமாக பார்த்தாள். என்ன ஜனனி, நான் யாருன்னு தெரியுதா? இல்லை, நீ எப்படி இங்கே வந்தன்னு யோசிக்கிறியா என்று கேட்டுவிட்டு விகாரமாகச் சிரித்தாள். மல்லிகா மெல்ல ஜனனியின் காதருகே குனிந்தாள். அன்னைக்கு நைட் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அதிகாரமும் இளமையும் எனக்கு சும்மா கிடைக்கல. என் தங்கை தாமரையை காதலிச்ச மாப்பிள்ளையை அடைய நான் செஞ்ச தந்திரம் மட்டும் இது இல்ல. என் ரத்தத்திலேயே வர்ற ஒன்பது குழந்தைகளை நான் பலி கொடுக்கணும். ஏற்கனவே எட்டு குழந்தைகளை முடிச்சிட்டேன். ஒன்பதாவதா உன் வயிற்றிலிருந்த அந்த பிஞ்சு உயிரையும் பலி கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஊர் முதல்வரே என் காலடியில தான் இருக்கார். ஜனனி வெறி பிடித்தவள் போல மல்லிகாவை பார்க்க மல்லிகா தொடர்ந்தாள். கவலைப்படாதே ஜனனி, உன்ன முன்னாடி இங்கே வந்த ரம்யாவ எப்படி சத்தமில்லாம அனுப்பி வச்சேனோ அதே மாதிரி உன்னையும் சீக்கிரம் அனுப்பி வச்சிருவேன், உனக்கு வலிக்காது என்று சொல்லிவிட்டு தனது ஊனமான இடது காலை மெல்ல நொண்டியபடி வெளியே நடந்தாள். தன் மகனை ஜனனியின் கணவன் பார்த்து, உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப முத்தி போச்சுப்பா, வா போலாம் என்று நயவஞ்சகமாக அனழைத்துச் சென்றார். அவர்கள் சென்றதும் ஜனனி தன் ரத்தத்தை எடுத்து அந்த அறையின் சுவரில் வெறித்தனமாக அந்தச் சின்னத்தை வரையத் தொடங்கினாள். அவளது கண்கள் சிவந்து போயிருந்தன. ஜனனிக்கு நடந்தது உண்மையில் நடந்த சம்பவமா அல்லது அவளது கற்பனையா? ஜனனியின் மாமியார் நிஜமாகவே இரட்டைச் சகோதரிகளா அல்லது அதுவும் ஜனனியின் மனப்பிரமையா? உங்களுக்கு இது ஜனனியின் கற்பனை என்று தோன்றினால் கமெண்டில் Dream என்று பதிவிடுங்கள். Like and share. Thanks for வாட்சிங். தொடரும்.